Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் ஒரே இடத்தில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பரவலாக விட்டு விட்டு மழை பதிவானது. அவ்வப்போது சற்றே கனமழையாகவும் அமைந்தது. இந்த சூழல்ல இன்றைய தினமும் சென்னை புறநகர் மாவட்டங்கள்ல மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து விரிவா விரிவாக பார்க்கலாம் வாங்க. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்ககடல் மற்றும் அதனை ஒட்டிய வடதமிழக கடற்கரையோர பகுதிகளில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து வருகிறது. நேற்று இரவு நேரங்கள்ல சற்றே வலுவடைந்து காணப்படுது இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த தாழ்வு பகுதி மிக மெதுவாக அல்லது ஒரே இடத்தில் நிலை கொண்டு அடுத்த ஓரிரு நாட்கள்ல மேலும் மெதுவாக நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. பிறகு மீண்டும் தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வரும். இந்த சூழல்ல இதன் காரணமாக இன்றைய தினம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கப்படுது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தரைக்காற்று ஒரு இயல்புக்கு மாறாக குளிர்ந்த தரைக்காற்று வீ வீசி வரும். அதே போல மழைப்பொழிவை பொறுத்தளவிற்கு விட்டு விட்டு மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பா சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் அவ்வப்போது பலத்த மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பரவலா விட்டு விட்டு மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வப்போது பலத்த மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகக்கூடும். அதே போல பிற மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லேயே பிற மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தாழ்வு பகுதி வட தமிழக கடற்கரை அருகே நீடிக்கும் போது அந்த அதன் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வளிமண்டலத்துல பரவி இருக்கும். அதன் விளைவாக பகல் நேரத்துல சற்றே வெயில் காணப்படும் பட்சத்துல மாலை இரவு ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடியுடன் கூடிய மழையாக வட மாவட்டங்கள் அமையும். அதே போல டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும். மாலை இரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா, வடகடலோரம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்ட விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். மழைவாய்ப்பு பொறுத்தளவிற்கு பகல் நேரத்துல பெரும்பாலும் இருக்காது. மாலை இரவு அந்த வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தின் காரணமா எங்கோ ஓரிரு இடத்துல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். இந்த மழைப்பொழிவு வேளாண்மை பணிகளை பெரிதாக பாதிக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் விளைவாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல தாராளமாக அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். மற்றபடி த- தமிழகத்தை பொறுத்த அளவிற்கு வடகோடி மாவட்டங்கள்ல இன்றைய தினம் மழை தொடரும். நாளையும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.